இறைவா அப்படின்னு ஒரு ஆலயத்திலிருந்து நம்ம சப்தமா கூப்பிடுறோம்னா என்ன காரணமா இருக்கும்? மனசுல ஒரு வலி அல்லது மிகைப்படியான ஒரு சந்தோஷம், மிகையான ஒரு சந்தோஷமானது மனதில் இருக்கிறதுனால உறக்க சப்தமா இறைவா அப்படின்னு கூப்பிடுவோம். இல்ல தாங்க முடியாத வலி ஏற்பட்டாலும் இறைவா அப்படின்னு சத்தமா கூப்பிடுவோம். மாறா எந்த நேரத்திலையும் இறைவனை வந்து அவ்வளோ சப்தமா கூப்பிடுறதில்லை இப்ப இருக்கவங்க. ஆனா மனசுல இந்த வஞ்சகமெல்லாம் இல்லை, வஞ்சகம்னு இல்லை, எந்த சூதுவாது இல்லை, பொறாம இல்லை, இந்த மாதிரி எந்த குணங்களும் தீய குணங்கள் எதுவுமே இல்லை. உண்மையான அன்பு மட்டும்தான் இறைவனின் மீது இருக்கு. அப்படிங்கும் போது இறைவனை பார்க்கும் பொழுதே சப்தமா தான் பேச தோணும், மனசுக்குள்ளெல்லாம் பேச தோணாது. யாருக்கிட்ட பேசுறோம்? நம்ம இறைவன்கிட்ட தானே, நம்ம அப்பாட்ட தானே, நம்ம நண்பன்கிட்ட தானே அப்படிங்கிற அந்த ஒரு உரிமையோடு பேசத்தான் தோன்றும். எப்பவுமே நம்ம இறைவன்கிட்ட வேண்டிக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், அவரை உணர்ந்துக்கவே முடியலை, அதுதான் உண்மை அப்படிங்கிற மாதிரி இருக்கும் இல்லையா? நானும் எவ்வளோ முயற்சி செஞ்சுட்டேன், யார் யாரோ சொல்லிட்டாங்க, எல்லாத்தையும் கேட்டு பார்த்துட்டேன், என்னால் உணரவே முடியல. உணரவே முடியலன்னா இங்கே என்ன பிரச்சனை ஆயிடுதுன்னா, நம்ம இப்படித்தான் உணரணும் அப்படிங்கிறத மனசுக்குள்ள ஏற்றி வச்சுக்கிறோம். அதுதான் இங்கே பிரச்சனை. ஏன்னா நிறைய சொல்றாங்களா, ஜோதி வடிவில் காணலாம், உள்ள வந்துட்டு இப்படி தெரியும் அப்படி தெரியும் அப்படின்னு நிறைய சொல்றாங்களா, அந்த மாதிரி நம்ம ஒரு உருவகப்படுத்திக்கிறோம். இப்படித்தான் இறைவன் எனக்கு தோற்றம் அளிக்கணும் அப்படின்னு நம்மளா உருவகப்படுத்திக்கிறதன் பொருட்டு அவர் உண்மையான வடிவில் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தில் நாம் இருப்பதில்லை. அதுதான் இங்க பிரச்சனையே. நிறைய பேர் கேட்பதற்கான பதிலும் அதுதான். இறைவனை உணரவில்லை, இறைவன் எவ்வாறு இருப்பார் என்று எனக்கு தெரியாது, பிறர் சொல்ல கேட்டிருக்கின்றேன், அந்த வாயிலாக இப்படி இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன் அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்தின் பொருட்டுத்தான் இறைவன் உண்மையாக நமக்கு காட்சி தந்தாலும், இறைவன் தன் இருப்பை உங்களுக்கு உணர்த்தினாலும் அதை ஏற்றுக்கொள்ள நம் மனம் மறுக்கிறது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ஒரு உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன நடக்குதுன்னு கவனிக்க மட்டும்தான் தோணுமே தவிர இப்படி வரணும், இப்படி இருக்கணும், இப்படி காட்சி தரணும்லாம் மனசு நினைக்காது. அது நினைக்கவும் கூடாது, அது தவறு. உங்களுக்கு அவர் எப்படி காட்சி தர வேண்டும் என்று இருக்கிறதோ அவ்வாறே காட்சி தருவார். ஒரு ஒரு சிலர் சொல்லுவாங்க, எனக்கு இந்த வடிவத்துல பார்த்தேன், இந்த இந்த மாதிரி ஒரு ஜோதியா கண்ண, இந்த மாதிரி சொல்றாங்கன்னா அது எல்லாம் அவரவர்களுக்கு வாய்த்தது. இறைவனை நினைத்து தியானிக்கும் பொழுது இறைவன் எந்த வடிவத்தில் அவர்களுக்கு காட்சி கொடுக்க வேண்டும் என்று இருந்தாரோ அப்படி காட்சி கொடுத்தார். அதுவே உங்களுக்கும் ஆக வேண்டும் என்ற அவசியம் இல்லையே. அப்ப அமைதியாக இறைவன் மீது பாரத்தை போட்டுவிட்டு அந்த தியானத்தில் ஆழ்ந்திருங்கள். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எதுவுமே தெரியாம சுத்திக்கிட்டு இருந்தோம், உண்மைதானுங்களே. எதுவுமே தெரியாது, இறைவன்னா என்னன்னு தெரியாது, சும்மா காடு மேடுன்னு சுத்திக்கிட்டு இருந்தோம், கண்ணா பின்னான்னு சுத்திக்கிட்டு இருந்தோம். இருக்கிற எல்லா கெட்ட பழக்கமும் இருந்துச்சு.
ஏன்னா சொல்றதுக்கு ஆள் இல்லை. நல்ல பழக்க வழக்கங்களை சொல்லி கொடுத்தது நீ தான். இப்படிலாம் போகக்கூடாது, இப்படிலாம் இருக்கணும் அப்படின்னு வழி நடத்தியது நீ தான் ஒரு காலகட்டத்தில். அதுக்கப்புறமா பல காலகட்டங்களில் எப்படி இறைவனை உணர வேண்டும் அப்படிங்கிறது பல பெரியோர்களின் பேச்சின் வாயிலாக, பல அறிஞர்களின் சொற்பொழிவின் காரணமாக ஆங்காங்கே சில தகவல்களை நமக்கு கிடைக்க செய்திருப்பார் இறைவன். அது எல்லாமே அவரோட மகிமை தான். எல்லாமே ஒருத்தர்ட்ட இருந்து கிடைச்சிடாது. பல ஞானிகள் பல மகான்களின் பேச்சுகளை கேட்கும் பொழுது எல்லா இடத்திலிருந்தும் உங்களுக்கு தேவையான ஒரு வார்த்தை கிடைக்கக்கூடும். அந்த வார்த்தையெல்லாம் கோர்த்து வைத்து பார்க்கும் பொழுது அதிலிருந்து உங்களுக்கான அந்த தகவல் அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால தான் பொறுமையாக யார் பேசினாலும் சரி அமைதியாக காது கொடுத்து கேளுங்க அப்படின்னு சொல்றது. பணம் பொருள் அப்படிங்கிறதுக்கெல்லாம் போகாதீங்க. பணத்தை கொட்டுனா தான் இறைவன் வருவார், எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சா தான் இறைவன் வருவார், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீ உண்மையாலுமே இறைவனை நேசிக்கிற அப்படின்னா இறைவன் உன்னிடம் இருப்பார். இறைவன் இருக்கிறார் நம்பி உறுதியா இருக்கிறோம், அதே பிடிவாதமா இருக்கோம், அவரை விடுறதே இல்லை அப்படிங்கும் போது கண்டிப்பா இறைவன் இருப்பை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். அப்ப இதுக்கு முன்னாடி எனக்கு எதுவுமே தெரியாம தான் நம்ம சுத்திக்கிட்டு இருந்தோம். பிறந்ததுலேருந்து இந்நாள் வரலும் வழிகாட்ட யாரும் இல்லை, கடவுள்னா இப்படி அப்படின்னு எதுவுமே தெரியாது, நம்ம பாட்டு சுத்திக்கிட்டு இருந்தோம். திடீர்னு இறைவன் ஆட்கொண்டார் அல்லவா? அது அவர் நினைத்ததுனால தானே நடந்தது, நீங்க நினைத்தனால் நடந்ததா? கிடையவே கிடையாது. இந்த காலகட்டத்தில் உன்னை ஆட்கொள்ள வேண்டும், உனக்கு உண்மையை உணர வைக்க வேண்டும் என்று இறைவன் நினைத்தார், அதை நடத்தி காட்டினார். தன்னைத்தானே அவர் அறிவித்தும் கொண்டார் உனக்குள். அதுதான் ரொம்ப முக்கியம். அது அதுக்கு மேல மேலான வீட்டுலக இன்பம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது பிறர் வாயிலாக அறிவித்தார். அதே சமயத்துல அதை பத்தின ஒரு ஏக்கத்தை நம் மனதிற்குள் உண்டாக்கினார். இப்படி ஒன்று இருக்கிறதே, இதை நாம் இழந்துவிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு மனசுக்குள்ள ஒரு போராட்டத்தை உண்டு பண்ணி அதை அடைவதற்கான வழியை தேட வைத்தார். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ எல்லா பக்கமும் தேடுறோம் இல்லையா? அஞ்சு நிமிஷம் கூட வீணாக்கிறது இல்லை. எல்லா பக்கமும் தேடிக்கொண்டே இருப்போம். இந்த இடத்துல ஏதாவது தகவல் கிடைச்சிராதா, அந்த இடத்துல ஏதாவது தகவல் கிடைச்சிராதா, தியானம் பண்ணும்போது நம்மளால் எதுவும் உணர்ந்து கொள்ள முடியாது, அப்படி ஏதோ ஒரு தவிப்பு நமக்குள் ஏற்பட்டு விடுகிறது.